அண்ணே, உங்களுக்காக நாங்க எல்லாரும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றோம் தெரியுமா? சீக்கிரம் டிக்கெட் போடுங்க அண்ணே.
கவலைப்படாதயா, அமைதி அமைதி. கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவோம்ல.
திருமண நிகழ்வில் கை ஓங்கி இருப்பது ஆண் வீட்டாரா பெண் வீட்டாரா?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
பொண்ணு வீட்டுக்காரங்க பொண்ணு பாக்குறதுக்கு முன்னாடியே வைக்கிற கண்டிஷன்ஸ் எல்லாம் என்ன இன்னைக்கு?
எனக்கு வந்து வீடியோ எடுக்க தெரியுதா, விளாகிங் பண்ண தெரியுதா?
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன?
என்ன கட்டிக்க போறோம் ஒரு யூடியூபரா இருக்கணும். அப்படி இல்லனா டெய்லி 10 ரீல்ஸ் பண்ணி ஒரு ரீலாச்சும் வைரல் ஆகணும்.
కానీ బాగుంటుంది.
சரி.
மாமியார் மாமனார் வந்து பாக்குறதுக்கு டெரர் ஃபேஸா இருக்காங்க, பயமா இருக்கு, வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த பூச்சாண்டிய வெளிய போக சொல்லுங்க.
ஆக்சுவலாக என்னோட பொண்ணுக்கு marriage 2 இயர்ஸ் முன்னாடி ஆனது. அவளுக்கு டாக் ரொம்ப பிடிக்கும். உனக்கு நாய் பிடிக்குமான்னு கேட்டா அந்த பையன் வந்து எனக்கு நாய் பிடிக்காது அப்படின்ட்டான். என் வீட்டுக்கு வந்து எனக்கு அந்த பையனை பிடிக்கல அப்படின்னு. அடுத்து ஒரு பையன் வந்தாங்க.
ஆஹா.
அந்த பையன் நாய் பிடிச்சிருக்கான்னு, அந்த பையன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
அக்காவை பிடிச்சிருக்கு.
ஓகேன்னு marriage எல்லாம் ஆயிடுது.
The next day.
நாய் வாங்கி தெரியா அப்படின்னு போய் அந்த பையன் கேட்டா, எனக்கு பிடிக்கும் நாய், எங்க அம்மாவுக்கு பிடிக்காதுடி நாய். உடனே நீ ஏன் சொல்லவே இல்லை?
சொல்லவே இல்ல.
நீ எனக்கு தானே கேட்ட, எங்க அம்மா கேட்கல.
Master plan.
பாவம் சார், 90s kids எல்லாம் ரொம்ப பாவம்.
அம்மா, என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க.
பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் மாப்பிள்ளை வீட்டுல நீங்க பண்றீங்க.
Tanikkattu Raja calling Pokkiri Raja over.
மாப்பிள்ளைக்கு முத கல்யாணமா ரெண்டாம் கல்யாணமா தான்.
இப்போ உனக்கு இந்த ஆளு எத்தனாவது?
ஏழாவது.
எங்க துப்பிக்கிட்டு
கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா 4 நாளா ஓடிட்டாமா, நீதாமா என் மருமவ அப்படிங்கிறாங்க. அப்ப அது முத கல்யாணமா ரெண்டாம் கல்யாணமா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஃபர்ஸ்ட் லவ்வர் இருக்காரான்னு சொல்லி செக் பண்ணிக்கிறேன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
இந்த லவ்வர் வெரிஃபிகேஷன் எப்படி பண்றீங்க?
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
என் தங்கச்சிகளுக்கு நான் தான் அலையன்ஸ் பார்த்தேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
அப்ப என் பக்கத்துல வந்து உக்காந்தாரு, தனியா கூட்டிட்டு போனேன்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
தம்பி, நீங்க லவ் பண்ண என்கிட்ட சொல்லிருங்க.
காலங்கலிகாலம் ஆயி போச்சு. நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி.
மதனி அப்படியெல்லாம் இல்ல மதனி.
கேட்டுக்க.
இல்ல மதனி அப்படின்ற இழுவையில கண்டுபிடிச்சிருவான்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
என்கிட்ட 12 டிகிரி இருக்கு. ஆனா I am ready to marry. ஒரு டிகிரியோட ஒரு பையன் வந்தாலும் எனக்கு ஓகே.
எந்த தொழில் செய்தால் என்ன, செய்யும் தொழில் தெய்வம் என்று பட்டுக்கோட்டை பாட்டில் சொன்னானே.
எனக்குமே வீட்ல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. I am 30 now.
12 degree வாங்கினான்னா 15 டிகிரி வாங்கினான்னா
சார் யாருன்னு தெரியலையே.
ஏஜ் பாரானோன்னா சிங்கிள் டிகிரியா இருந்தாலும் சரி, படிக்காதவனா இருந்தாலும் சரி, அப்பதான் அது அந்த பொண்ணுங்க வர்றாங்களே தவிர அதுக்கு முன்னாடி வர்றதே இல்லை. யாராவது இவ்வளவு படிச்சவங்க ஒரு விவசாயி வீட்டு பையனை, ஒரு விவசாயம் பார்க்குற பையனை கட்டிக்கிறாங்களா?
சொல்லுங்க.
இப்போ எனக்கு ஏஜ் 25 தான். என்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா உண்மையை சொல்லணும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
படிக்கவே இல்லையா? நான் படிக்கல அது சொல்லு.
ஏற்கனவே குத்தியாச்சு, திருப்பி குத்த ட்ரை பண்ண.
Money doesn't matter, age doesn't matter, education doesn't matter.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
உங்க வீட்ல இந்த எதிர்பார்ப்புக்கு ஓகேயா?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு. சொல்றா.
அந்த ப்ளூ கலர் சேலை அத்தை.
இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
இங்க மாப்பிள்ளைக்கு முன்னாடி லவ் இருக்கான்னு நாங்க வெரிஃபை பண்ணுவோம். அதாவது அவங்க விசாரிக்கிறதா.
பின்றால
இதே கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை பண்ணா சந்தேகப்படுறான், உனக்கு பொண்ணு கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்றது அந்த ஃபேமிலி தான்.
நீங்க என்ன செஞ்சாலும் ஓகேன்னு நாங்க பொண்ணு கொடுத்துடணுமா?
இதுதாங்க அத்தைன்னு கூப்பிடுறாரு.
இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அந்த அத்தை வந்து எங்க அப்பாவோட உடன் பிறந்த தங்கச்சி மாதிரி, அப்ப எனக்கு அத்தை மாதிரி, அத்தைன்னா அத்தையோட பொண்ணு முறை பொண்ணு, அப்படி ஒரு இதுல கொண்டு வர, அவ்வளவுதான்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
பெரிய எதிர்காலம் இருக்கு.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இதெல்லாம் பிளானிங். என்னோட சித்தப்பாக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. இப்ப சமுதாயத்துல பார்க்கும்போது அதுல ஒரு வெறி ஆயிருது. இல்ல
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
இல்ல, இது முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கே போகணுன்ற அளவுக்கு வெறி ஆயிருச்சு. இல்லைன்னா சிக்காது.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்.
உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? உனக்கு
பொண்ணுக்கு எவ்வளவு போடுவீங்க, பொண்ணோட அம்மாக்கு எவ்வளவு போடுவீங்கன்றாங்க.
என்ன
பொண்ணோட அம்மாக்கு நகை போடுங்க, காலம் மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்குன்னு கேக்குறாரு.
இந்த கால நூற்றாண்டுகளை பாத்தீங்கன்னாக்கா மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டாருக்கு வந்து பொண்ணும் பொருளும் கொடுத்து
என்ன கிணற வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
அவருக்கு மாமியார் சேர்த்து மச்சான் மாமியார் சேர்த்து வந்து யார் சார் வேணான்றாங்க? அங்க ஒரு 50 போட்டோம், அங்க ஒரு 10 போடட்டுமே.
இதை பார்த்தா கிண மாதிரி தெரியுதா?
உங்களுக்கு பொண்ணு இருக்காங்களா?
இருக்காங்க சார்.
எத்தனை பொண்ணுங்க?
ஒரே பொண்ணு சார்.
ஓகேவா? ஏன்டா அழுகுற? ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லு, இல்ல பிடிக்கலன்னு சொல்லு.
இல்ல இல்ல, மாமா சொன்ன மாதிரி அது தப்பே கிடையாது.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
ஏன் மச்சினிச்சு ஏன் கொழுந்தனுக்கு போறதுல தப்பு என்ன இருக்கு?
ஆனா அது கல்யாணத்துக்கு அப்புறம், கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்கறதே முதல் தப்புன்னு தான் நாங்க சொல்றோம்.
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
தம்பி, நீ வந்ததுல இருந்து மாமா மச்சான் கேமிச்சு நடு
என் மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே சொல்றேன். மகராசி நல்லா.
அந்த குடும்பம் உங்களுக்கு ஓகேயான்னு கேட்கிற நிலைமைக்கு வந்துடும் போல இருக்க.
இல்ல, உங்களோட புண்ணியத்துல நடந்த
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் இவரை அறிமுகப்படுத்துகிறோம்.
பொண்ணு கிடைச்சா மட்டும் போதும்னு வெறியா இருக்காரு.
நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியா உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
பொண்ணோட.